எல்லாருக்குமே தன்னை மற்றவங்க மதிக்கணும், அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கான முயற்சி எடுப்பாங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு அப்படி வாழணும் என்ன செய்யணும்னா, முதல்ல நம்மளை நாம மதிக்க கற்றுக்கணும். மற்றவங்க நம்மளை எப்படி மதிக்காங்கிறது முக்கியமே இல்லை. முதல்ல நம்மளை நம்ம மதிக்கணும். நம்மளை நம்ம மதிச்சா மட்டும்தான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் மற்றவங்கள்ட்ட வைப்ரேட் ஆகும். ஸோ மற்றவங்க உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேபி அது சரியாக இருக்குன்னா திருத்திக்குங்க. தவறாக இருக்கா சிரிச்சுட்டு கடந்து போயிட்டே இருங்க. அதுக்குள்ள பதில் சொல்லிட்டே இருக்காதீங்க. ஏன்னா உங்களை பற்றி முழுமையாக உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ முதல்ல உங்களை நீங்கள் மதிங்க, மற்றவங்க தன்னால் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து ஒரு குறி வைக்கிறீங்க, ஒரு இலக்கை நோக்கி குறி வைக்கிறீங்க, மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வருத்தப்படுறாங்க, தோன்றதுங்க. குறி அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு இலக்கை நோக்கி குறி வைங்க. அந்த குறி வச்சது வந்து தோல்வின்னு நினைக்காங்க, அது ஒரு பயிற்சின்னு நினைங்க. நெக்ஸ்ட் அடுத்த குறியை வைங்க. தடுமாறி விழுறதுலாம் சகஜம்தான். தடுமாறாம இங்கே ஜெயிச்சவங்க யாருமே இல்லை. தடுமாறி விழுந்த உடனே எந்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். படுத்தே கிடந்து வச்சுக்கோங்களேன், புதைச்சிரும் இந்த உலகம் நம்மளை. ஸோ எப்பெல்லாம் விழுறோமோ அப்பெல்லாம் துள்ளி எந்திக்கணும். அதுதான் நம்மளை ஜெயிக்க வெற்றியை நோக்கி கொண்டு போவோம். ஸோ இது இது மாதிரி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக மற்றவங்களும் உங்களை மதிக்கிற மாதிரி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க.